உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அளந்து பார்த்திருக்கிறீங்களா சொல்லுங்க. சரி, அளந்து பார்க்கறதுக்கு எங்கேயும் போய் கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கோமா? வாழ்க்கையை எங்காவது அளந்து பார்த்திருக்கோமா? இந்த சந்தேகம் எனக்கு ஏற்பட்டது. அப்ப வாழ்க்கையை எப்படி அளக்கிறது, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி மெஷர் பண்றது அப்படிங்கிற நாங்க கண்டுபிடித்தோம். அதுக்காகத்தான். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரெண்டு காம்பனண்ட் தான். ஒன்னு பர்த் டு டெத் உள்ள கேப், அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழுதல் அப்படிங்கிறது எங்க நடக்குது? இந்த லிவிங் அப்படிங்கிறது எங்க நடக்குதுன்னா, உடல்ல வந்து வளர்ச்சி நடக்குது, மனசுல வாழ்க்கை நடக்குது. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அளக்கிறதுன்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம். அந்த வாழ்க்கை எது இயக்குதுன்னு கண்டுபிடிச்சோம், அதுதான் மைண்ட். அப்ப மைண்ட்னா என்ன? எல்லாமே மனம் மனம் சொல்றாங்க. இந்த புத்தகத்தை நான் பெறும்போது மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மனத்தை பற்றி ஒரே ஒரு வார்த்தை அற்புதமா சொல்லியிருப்பார், அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்ப மனம்ங்கிறது என்ன அப்படிங்கிற, ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பு, பிறந்த பின்பு ஐம்புலன்களின் மூலமாக சென்சரி இன்ஃபர்மேஷனை அதை கலெக்டிவா எடுத்து வச்சுக்கோம். அதுக்கு பேர் தான் மைண்ட். அதை நாங்கள் கண்டுபிடிச்சோம். அறிவு என்பது அதாவது வேற ஒண்ணுமே இல்லை, அறிவே மனம், அறிவு தான் மனம். அப்ப மூளைக்குள்ள என்ன இருக்குது? மூளைக்குள்ள வந்து நிறைய காம்பனன்ட் இருக்கு, அதுக்குள்ள ரத்தமும் சதையும் ஓடிட்டு இருக்குது. அப்ப மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா அறிவு ஓடிட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சோம். எங்களுடைய MSK உளவியல் கோட்பாடு அறிவே மனம். சரிங்களா? இப்ப இந்த அறிவு செயல்படுதா இல்லையா, அந்த செயல்படுதுங்கிறது எப்படி வெளிப்படுங்கிறது ஒரு தனி மனிதன் எடுத்துக்கிறோம். அந்த மனிதனை வந்து நாலு ஏரியாவில் பிரிக்கிறோம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்க, மற்றவங்களுக்கும் இதை சொல்லுங்க. ஒரு மனிதன் அவரை வந்து நாலா நாங்க பிரிக்கிறோம் எங்களுடைய learning lab மூலமா. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்போ உங்க குழந்தைகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, மார்க் வந்து முன்னாடி இப்போலாம் எப்படி தெரியுமா, இப்போ எங்ககிட்ட வரக்கூடிய கேஸு பையன் வந்து படிக்கிறதே இல்லை சார், ஆனா எண்பது மார்க் வாங்குறான், விளையாண்டுக்கிட்டே இருக்கான், எண்பது மார்க் வாங்குறான். எண்பது மார்க் வாங்குறது தப்பா இல்ல தப்பா எண்பது மார்க் வாங்குறாங்களா? ஹலோ கேளுங்க. இது வந்து நமக்கு இதுதான் அறிவுங்கிறது, நமக்கு கிராஸ்பிங் பவர் அதிகங்கிறோம். ஆனால் ஒரு மருத்துவர் எடுத்துக்கொண்டால் அல்லது ஒரு இசையமைப்பாளர் எடுத்துக்கொண்டால் ஒரு புல்லாங்குழல் வாசிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தேவைப்படுகிறது. நாங்கள் வந்து எங்களை அறிமுகப்படுத்தி சொன்னால் முன்னூத்தி அறுபது செயல் திட்டங்களை வைத்திருக்கோம் சொல்லிட்டு. கிராஸ்பிங் பவர் அதிகம் அப்படின்னா அதனுடைய விளைவு என்ன? பார்த்தோன்னு சொல்றதா? அப்ப பார்த்தோன்னு நீங்க பாட்டு பாட முடியுமா? முடியவே முடியாது. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குங்கிறது நான் பொதுவாக சொல்ல முடியாத ஒரு விஷயம் அங்க நடக்கிறது. அவர்களுக்கு தே-, பெற்றோர்களுடைய தேவை, இவர்களுக்கு சேவை. பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க? மார்க் வந்தா போதும், வாங்கிக்கோ. That is called customer care, customer retention, customer management. Okay, சரி, இப்ப நம்ம காலத்துக்கு வருவோம். நீங்க படிக்கிறப்ப உங்க வீட்டுல ஏன் மார்க் கம்மியாச்சுன்னு கேட்டிருக்காங்களா?
யாருமே கேட்கலையா? ஆச்சரியமா இருக்கு. உண்மையில் நீங்களும் இயற்கை நல சங்கத்தின் உறுப்பினர்கள் சரியாக ப்ரூவ் பண்ணிட்டீங்க. சரி, யாராவது கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? உலகத்திலேயே கெட்ட வார்த்தையும் கூட உளவியல் ரீதியில் உள்ள ஒரே மொழி தமிழ் மொழி தான். கெட்ட வார்த்தையும் கூட உளவியல் ரீதியான நோய் குறியீடுகளை காமிக்கக்கூடிய அற்புதமான லாங்குவேஜ் தான் தமிழ் தான். இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க வந்து உங்க லைஃப்ல படிக்கல மார்க் வாங்கலன்னு கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க?
நல்லா படிக்கல, நல்லா படிக்க முடியல, படிக்கிறேன்.
நல்லா படிக்கணும்,
புரியல.
புரியல, ஒண்ணு புரியல, இன்னொன்னு நல்லா
நல்லா படிக்க முடியல, நல்லா படிக்கிறேன்.
நல்லா படிக்க, இனிமேல் நல்லா படிக்கிறேன்.
இன்னும் நல்லா படிக்கிறேன்.
ஆபரேஷன் பண்ணிட்டு ஒரு பேஷண்ட் போன முன்னாடி இனிமேல் நல்லா ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் சார், ஒத்துக்க முடியுதா? இப்ப இயற்கைக்கு மாற்றமா இருக்குதா? இந்த பதிலை உங்களுடைய சந்தைகள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? விபத்து நடந்த பின்னாடி இனிமேல் நல்லா ஓட்டுறது சொன்னா ஒத்துக்க முடியுமா? பதில்கள் கூட உள்ளத்தை இயக்கும். அப்ப இப்ப நீங்க புரியலன்னு சொன்னீங்க. இப்ப அடுத்த ஒரு கேள்வி, அப்ப புரியறதுக்கு எந்த டாக்டரை பார்க்கணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? புரிதல் என்றால் என்ன கேள்விப்பட்டிருக்குமா? ரெண்டு இருக்குது, காம்ப்ரிஹென்ஷன் வேற, அண்டர்ஸ்டாண்டிங் வேற. காம்ப்ரிஹென்ஷன் அப்படிங்கிறது செயல் ரீதியான விளைவை நடத்தையை புரிந்து கொள்ளுதல் காம்ப்ரிஹென்ஷன், மொழி ரீதியாக புரிந்து கொள்ளுதல் அண்டர்ஸ்டாண்டிங். சரிங்களா? அப்ப இந்த விஷயத்துல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சமீபத்துல வந்து ஒரு சர்வதேச சேனல்ல வந்து இஸ்ரேலுடைய மினிஸ்டர் கேட்கிறாங்க, அட்டாமிக் ரிசர்ச் இதை பத்தி பேசிட்டு இருக்கல ஒரு கேள்வி கேட்கிறாரு. உடனே அவர் ஒரு பதில் சொல்றாரு. அந்த ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, it is semantic evasion அப்படிங்கிறாரு. சரிங்களா? மொழி ரீதியான ஏமாற்று அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இப்போ செமாட்டிக்னா என்ன? அது ஒரு பெரிய விஷயம். அதுல வந்து ஃபங்க்ஷனல், அதே மாதிரி செமாட்டிக் மீனிங் இருக்கு. இப்போ புரிதல் என்னன்னு கேட்டா நமக்கு தெரியல. அப்ப வந்து இன்னும் டீப்பா கேட்டோம்னா, நான் நிறைய பேருக்கு ஆய்வு செஞ்சதுல எல்லாமே சொல்றது எனக்கு மனப்பாடம் ஆகலன்னு சொல்லியிருப்போம். அப்படிதானே? மனப்பாடம் ஆகல. சரி, மனப்பாடம் ஆகல. அப்ப மனசை வந்து சரி பண்றதுக்கு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? சரி, இந்த துறை மனிதனுடைய ரத்தத்தை டெஸ்ட் பண்றதுக்கு எப்போ உங்களுக்கு தெரியும் லேப் இருக்குன்னு சொல்லி? எந்த வயசுல தெரியும்? சும்மா சொல்லுங்க, உங்களுடைய வயசுல எந்த வயசுல சார் லேப் இருக்குது ரத்தத்தை டெஸ்ட் பண்றதுக்கு தெரியும்?
முப்பது வயசு.
உங்க முப்பது வயசு தெரியும். சரி, இன்னையிலிருந்து முப்பது வயசு போட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருக்குமா? அப்படி வச்சுங்க. ஆனால் மனித மனதை கண்டறிவதற்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுலயே லேப் உருவாக்கப்பட்டது. ஆனா இது உங்களுக்கு அல்ல. நீங்க எல்லாம் யார் அப்படின்னா பொதுமக்கள். உங்களுக்கு இந்த தேவையே இல்லை. இது யாருக்கு அப்படின்னா பெருநிறுவன அரசர்களுக்கு மட்டும்தான் உளவியல். உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்குல்லவா, அது யாருக்கு சார்?
அரசர்களுக்கு. அப்ப உளவியல் நலம் யாருக்கு? அரசர்களுக்கு. அதனாலதான் உளவியலை வந்து உலகம் முழுவதும் நீங்க தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எங்களை மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் வந்து அடையாளம் இல்லாமல் அடையாளப்படுத்தாமல் நிறைய வாழ்றாங்க, வெளியே தெரியாது. அப்ப வந்து நீங்க மனப்பாடம் மாதிரி சொல்லுவீங்க. அப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேஷன்ல டெவலப்மெண்ட் ஆகலைன்னா மனசு பாடம் படிக்கல, கரெக்டுங்களா? இன்னைக்கு வரைக்கும் வந்து மனப்பாடம் ஆகலைங்கிறதுக்கு வந்து என்ன மீனிங் தெரியவே தெரியாது. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் மைண்ட் ஒர்க் பண்ணுச்சுன்னா மனசு வந்து வேலை செய்யும். செகண்ட் வந்து உங்களுடைய பொருளாதாரம். ஏன் பொருளாதாரத்தை முன்னேற முடியல? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் யாராவது ஒருவர் நூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட நீங்க போய் என்ன கேட்டீங்கன்னா அவர் புரிஞ்சுக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஐம்பது வருஷம் ஆகும். ஐம்பது வருஷம். நீங்க டிவி ஓபன் பண்ணீங்கன்னா எந்தெந்த பெரிய கம்பெனி இருக்குதோ அந்த கம்பெனிக்கெல்லாம் நாங்க ரிவ்யூ விட்டுருக்கோம் எம்டி எம்டி லெவல்ல. சாதாரண மனிதன் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் ஹை ஸ்பீட் ஐம்பது வருஷம் ஆகுது சார். அப்ப எக்கனாமிக் டெவலப்மெண்ட், நீங்க வந்து பொருளாதாரத்தை வந்து உடம்புக்கு சரியில்லைன்னா ஐயா சொன்னார் டாக்டர்கிட்ட போறேன்னு சொல்லிட்டு, பொருளாதாரத்தை டெவலப் பண்றதுக்கு ஏதாவது டாக்டர் போயிருக்குமா? நம்ம எந்த நூற்றாண்டுல வாழ்றோம் சொல்லுங்க சார். சரி, பேஸ்புக்குடைய பொருளாதார நிபுணர் யார் தெரியுமா உங்களுக்கு? பேஸ்புக் நீங்க பாக்குறீங்க. அப்ப ரெண்டாவது நான் கண்டுபிடிச்சேன் பொருளாதாரத்தை டெவலப் பண்றதுக்கு என்னன்னு கண்டுபிடிச்சேன். இது வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட். மூணாவது வந்து சோசியல் ஸ்டேட்டஸ். இப்ப ஐயா வந்து பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் கோவையிலிருந்து நான் பெறப்போறேன்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி வரைக்கும் போனார்னா குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகும். ஏன்னா அங்கங்க நண்பர்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஒரு நேரத்துல வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு நாள் தங்கினாவே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் கடைசியா வீட்டுக்கு போவார் இல்லைங்களா? அப்ப சமுதாயத்துல நான் உங்க நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நமக்குன்னு என்ன முத்திரை இருக்கிறது, என்ன முத்திரை இருக்கிறது? அப்ப சமுதாயத்துல ஒரு ஸ்டேட்டஸ் நம்மளால வளர்க்க முடியலைன்னா நம்ம நம்ம வந்து மைண்ட் வந்து ஒர்க் பண்ணல, அதாவது அறிவு ஒர்க் பண்ணல. நாலாவது ஹெல்த் அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சுங்க. ஹெல்த் அப்படின்னா நோய் வாய்ப்பட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் ஹெல்த். சார் இது அது புரியுது உங்களுக்கு? நோய் வாய்ப்பட்டு அதுக்கு பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணா அதுக்கு பேர் ஹெல்த். சாமானிய மக்கள் நான் ரெண்டா பிரிக்கிறேன், பெருநிறுவன முதலாளிகள், சாமானிய மக்கள். இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா இவங்க ஹெல்த் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. யாரு? சாமானிய மக்கள். அப்ப மேல் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதுதான் wellness. ஞாபகத்துல வச்சுங்க, அவங்க wellness, அவங்க நோய் வராம இருக்கிறதுக்கு எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் கன்சல்டன்ட் வச்சுக்குவாங்க. நம்ம நோய் வந்த பின்னாடி அந்த நோயை மேனேஜ் பண்றதுக்கு தான், நல்லா தெரிஞ்சுங்க, மேனேஜ் பண்றதுக்கு தான் நீங்க மறு உந்து சாப்பிடுறீங்க. மறு உந்து, மருந்து கிடையாது, மறு உந்து. அதாவது வண்டியை வந்து ரன் பண்றதுக்கு பண்ணலாம், நீங்க ஒரு ஆள் முடிச்சு தள்ளிட்டே போறது. எத்தனை நாளைக்கு தள்ளுவீங்க? முடிஞ்சு போயிடும். அதுக்குள்ள அந்த பார்ட்ஸ் எல்லாமே அப்படியே ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி போற அளவுக்கு போயிடும். ஓகே, அப்ப உளவியல் ரீதியான ஆரோக்கியம் இல்லைன்னா நம்ம மைண்ட் ஒர்க் பண்ணல. அப்ப ஒரு தனி மனிதனை எப்படி பார்க்கறோம்னா கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியம் நாலும் இல்லைன்னா அவருடைய மனசு வேலை செய்யல. இந்த நாலும் இல்லைன்னா என்ன வரும் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு வந்து உங்க வீட்டுல நீங்க நல்லா வச்சிருக்கீங்க, பையனோ பேரனோ படிக்கல, என்ன வரும்? மகிழ்ச்சி வருமா? வராது. சரி, எல்லாமே இருக்குது, உடல் ஆரோக்கியம் இல்லை, மகிழ்ச்சி வருமா? எல்லாமே இருக்குது, சமுதாயத்துல மதிக்கவே இல்லை, மதிப்பு வருமா? அப்ப இந்த நாலுல வந்து உங்களுக்கோ இன்னொருத்தருக்கோ ஒரு குறைபாடு ஏற்பட்டால் அதுல வரக்கூடியது பேர் தான் ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ்ங்கிறதுக்கு நீங்க இந்த வார்த்தையை இனிமேல் யாருமே சொல்லவே கூடாது, நாங்க தான் சொல்லணும். நீங்க யாருமே சொன்னீங்கன்னா நீங்க நோயை உருவாக்கி தெரியும். நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை பார்த்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது நான் தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நாங்க மைண்ட் லேப்னே வச்சிருக்கோம், சரிங்களா? ஸ்ட்ரெஸ் வந்து எவ்வளவு டிகிரி இருக்குன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க. எங்க வேணாலும் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்கு சார், எங்க இருக்கு சார் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. சொல்றத முதல்ல கேட்கணும், எக்ஸ்ட்ரா பேசுறத என்னையோட நிறுத்து சொல்லுவாங்களா? அதுக்கு தான் வந்து இதுல இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாமே வந்து சார் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா இது சாமானிய மக்களுக்கு போகக்கூடாதுங்கிறது தான் அந்த சொல்லக்கூடாது, சரியா? அதனால ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு. ஸ்ட்ரெஸ்ங்கிறது வந்து நாலு விஷயத்துல ஏற்படக்கூடிய குறைபாடு அல்லது அதீத நிறைபாடுனால அழுத்தம் ஏற்படும், அதுக்கு பேரு ஸ்ட்ரெஸ். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, வாழ்க்கையில இந்த மன அழுத்தங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே கூடாது. யார் சார் உங்க மனசு பிடிச்சி அழுத்துறான்? யாராவது பம்ப் அடிச்சாங்களா? ஒண்ணுமே இல்லை. அப்ப வாழ்க்கை அழுத்தங்கிற வார்த்தையை தான் அவங்க யூஸ் பண்ணிருக்கோம். என்னது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பதிலா என்ன சொல்றோம்? மன அழுத்தத்துக்கு பதிலா என்ன சொல்றோம்? வாழ்க்கை அழுத்தம். அப்ப இந்த ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு அப்படின்னா அது அதை நீங்க சரியான முறையில எப்படின்னா, பையன் படிக்கல அப்படின்னு தோணுச்சு அல்லது பிசினஸ் நம்ம சரியா வரலன்னு தோணுச்சுன்னா உடனே அந்த கன்சல்டன்சியை பார்த்து சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் வராது. அதை விட்டுட்டே விட்டுட்டு நீங்க வாட்டு போயிட்டீங்கன்னா அது ஸ்ட்ரெஸ் வந்து டிசார்டரா மாறும். டிசார்டர்னா என்ன? நம்ம தூங்கினா தூக்கம் வரணும் இல்லையா? தூக்கம் தூங்கினோம்னா தூக்கம் வராது. எப்போனா கரெக்டா அஞ்சே முக்கால் தூக்கம் வரும் காலையில, இல்லைங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து என்னன்னா ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு தோணும். அதுக்கடுத்து நிறைய ரெண்டு மூணு உங்களுக்கு அடுத்தவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை கேட்டு என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு தலைவலி வரும், சரிங்களா? தொண்ணூத்தி ஒன்பது சதவீத நோய்கள் உருவாக காரணம் உலகியல் ரீதியாக இந்த வாழ்வியல் பாதிப்பு தாங்கிறத சொல்லியிருக்காங்க. யாருமே நோய்க்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களே தவிர நோயை வர செய்யவே மாட்டாங்க. அதனால நாங்கள் wellness தெரப்பிங்கிறத உருவாக்கியிருக்கோம். பெண்களுக்கான wellness அமைப்பை வந்து பிரியா மேடம் தான் நடத்திட்டு இருக்காங்க. பெண்கள் மேடத்தை அவங்க கூட நிறைய நீங்க கான்டாக்ட் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்ட்ரெஸ் என்ன மாறிடுச்சு, டிசார்டரா மாறிடுச்சு. ஆர்டர் அப்படின்னா ஒன் பை ஒன்னா செய்யறது.
சாப்பிட்டா ஜீரணமாகணும். சாப்பிட்ட பின்னாடி எனக்கு வயிறு சரியில்லைன்னா அது பேர் ஸ்டொமக் டிசார்டர். நீங்க வந்து ரோட்டு கடையிலையோ அல்லது தேவையில்லாத ஒரு இடத்த சாப்பிட்டீங்கன்னா கெமிக்கல் மூலம் வரக்கூடிய டிசார்டர் வேற இல்லைங்களா? எங்ககிட்ட வந்து ஒரு லேடி மேடத்திட்ட வந்து கன்சல்டிங் எடுத்துட்டு இருந்தாங்க. என்னன்னா, சார் வெளியில போலாம் கரெக்டா யூரின் வந்துடும். யூரின் போயிட்டு வெளியில போயிட்டு பாத்ரூம் வந்தா பாத்ரூம் வெளியில வந்துட்டு பாத்ரூம் வெளியில மறுபடியும் எங்க சார் லிட்டர் கணக்கில் வருது, வெளியில போகணும்னு சொல்லிட்டாவே எனக்கு யூரின் போயிருது, டாய்லெட் போயிருதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் வெளியே போகாம இருந்தாங்க. அவங்க ஒரு சயின்டிஸ்ட் மேடத்தை வந்து போன் லைன் கன்சல்டிங் பண்ணி தான் எடுத்துட்டாங்க. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, அதற்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த யூரினரி ப்ராப்ளம் இல்லவே இல்லை. ஏன்னா அதுக்கு பேர் நாங்கள் டிராவல் ஆங்ஸைட்டின்னு சொல்றோம். இது இது வந்து நாங்கள் சொல்றது வந்து நல்லா கேட்டுக்கங்க. நீங்க கிட்ட கேட்டீங்கன்னா நீங்க கேட்கிற கேள்வி சொல்றது பதில் தான், ட்ரீட்மெண்ட் இல்லை. ட்ரீட்மெண்ட்ங்கிறது உங்களுக்கு நிறைய ஆய்வுகள் செஞ்சு தான் கண்டுபிடிப்போம். ஓகே, இப்ப ஸ்ட்ரெஸ் என்ன மாறிடுச்சு? டிசார்டரா மாறிடுச்சு. அப்பவும் நீங்க டிசார்டருக்கு உண்டான கன்சல்டன்சி எடுக்கலைன்னா அதுதான் டிசீஸ். டிசீஸ் வந்துருச்சுன்னா அது கடைசி வரைக்கும் வந்து நோய் தான். நோய் நோயின்னு இருக்கனால நோய், சரிங்களா? அப்ப ஒரு மனிதனை நாலு வகையில மாத்திரம். இந்த இந்த விஷயத்தை யார் செய்யறாங்க அப்படின்னா பெரு நிறுவனங்கள் தான். தன்னுடைய பையனை என்ன உங்களுக்கு நான் சொல்றேன், எங்களுடைய கன்சல்டன்ட்க்கு பின்னாடி வந்து குறைந்த மார்க் எடுத்து எடுத்து அதிக மதிப்பெண் எடுத்தவங்க கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி எட்டு பேர் டாக்டரா இருக்காங்க. நூத்தி எழுபத்தி எட்டு பேர். இங்க எங்க கூட ஒரு நாளைக்கு வாங்க, ரோட்டில் நடந்த ஒன்னா யாரோ ஒருத்தர் குரு குருன்னு பார்த்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட போய் கேட்டா நான் உங்க ஸ்டூடெண்ட் சொல்லுவோம். அதான் விஷயம். நாங்கள் சமீபத்தில் வந்து டிபார்ட்மெண்ட் போயிருந்தோம். அங்கே போய் ஒரு பையன் பார்த்துட்டே வந்தான். சார் நீங்க MSK சார் தானா? ஆமா தம்பி, என்ன உங்க ஸ்டூடெண்ட் சார். நான் வந்து யூஜியில் கோல்டு மெடல், பிஜியில் கோல்டு மெடல் நீங்க தான் சார் காரணம்னா. இதே விஷயம். நான் சமீபத்தில் வந்து குவைத் போயிருக்கையில குவைத்தில் ஃப்ளைட் என்னன்னா கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது பேர் இந்த ஃப்ளைட், ஜம்போ ஃப்ளைட் எட்நூத்தம்பது பேருக்கு லைனாக நின்று தான் உள்ள அந்த கிளியரன்ஸ் பண்ணணும். ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருந்தான். தம்பி இங்க வா, யாருன்னு கேட்டேன். சார் நீங்க அப்படின்னா சொல்லு தம்பி அப்படின்னு. உங்களை பார்த்துருக்கேன் சார், ஆனா அப்ப பார்க்கறதுக்கு இப்ப பார்க்க வித்தியாசம் இருக்கு தம்பி, என்னுடைய ஸ்டூடெண்டான்னு கேட்டேன். ஆமா சார்னு கேட்டுட்டு உங்களால தான் சார் நல்லா வந்தேன் அப்படின்னு உடனே நான் வீடியோ எடுத்துட்டேன். என்னால எப்படி நல்லா வந்து சொல்லு, கரெக்டா என்னால எப்படி நல்லா வந்து சொல்லு சார். நான் வந்து அப்ப படிக்கிறது கம்மியா இருந்தது. கிட்டத்தட்ட நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ ஒரு வேலையை செய்யவில்லை என்றால் அந்த வேலையை செய்யறதுக்கு இன்னொருத்தர் நியமிக்கப்படுவார்னு சொல்லிட்டாங்க சொன்னாங்க. அதை நான் முழுசா ஃபாலோ பண்ணேன். இன்னைக்கு வந்து குவைத் நாட்டில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போறதுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க சார் அப்படின்னு சொன்னா அந்த அப்படியே வீடியோ எங்க சேனல்ல போட்டுருக்கோம், சரிங்களா? அப்ப ஒரு மனிதனுடைய மனம் வேலை செய்யலைன்னா கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். கெட்டு போயிடுச்சுன்னா டிசார்டர் ஃபார்ம் ஆயிரும். டிசார்டர் நீங்க கவனிக்கலாம், டிசீஸ் அது அப்படியே வந்து டிசீஸா மாறிடும்.